annapurna என்ற பெயர் பாரம்பரியமாக இந்தியாவின் உணவக பரம்பரை மற்றும் பாரம்பரிய உணவு கலாச்சாரத்துடன் தொடர்புடையது. annapurna என்ற பெயர் சான்ஸ்கிருதத்தில் அன்னம் வழங்குபவள் என்று பொருள்படும். இது உணவின் தேவதை என்றும் கருதப்படுகிறது. annapurna வரலாறு சுருக்கமாக: புராணங்கள் மற்றும் மத பரம்பரை. annapurna தேவியின் தெய்வீக கதை மதச் சிறப்புடன் கூடியது. அவள் பரிபூரண உணவை வழங்கும் தேவியாக வர்ணிக்கப்படுகிறார். வறுமை மற்றும் பசியை ஒழிக்க வேண்டி அவளை வழிபடுகிறார்கள். உணவகத் தொடர்: annapurna என்ற பெயரை இந்தியா மற்றும் வெளிநாடுகளில் பல உணவகங்கள் தங்கள் பெயராக பயன்படுத்தியுள்ளன, ஏனெனில் அது தரமான உணவையும் பாரம்பரிய கலாச்சாரத்தையும் குறிப்பதாகவும். குறிப்பாக தென்னிந்தியாவின் கோவை பகுதியில் அறிமுகமான annapurna உணவகங்கள் பாரம்பரியமான மொறுமொறு இனிப்பு மற்றும் கார சுவையுடன் பிரபலமாகியுள்ளன. கோவையில் நிறுவப்பட்டது. 19ஆம் நூற்றாண்டில் கோவையில் தொடங்கிய annapurna உணவகம் அப்போது வெறும் ஒரு சிறிய கடையாக இருந்தது. தரமான உணவுடன் இது மக்கள் மத்தியில் பிரபலமடைந்தது. பிரபலத்திற்குக் காரணங்கள்: தென்னிந்திய உணவுகள் மீது கவனம், சுத்தம், சுவை மற்றும் வாடிக்கையாளருக்கு முக்கியத்துவம் அளித்தல். இன்று annapurna என்பது உணவு மற்றும் பாரம்பரியத்தின் ஒரு சின்னமாக திகழ்கிறது.